இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
கிறிஸ்துவில் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் இறையாசிரும். இன்று மார்ச் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தவக்காலத்தின் இரண்டாம் ஞாயிறு. இன்றைய லூக்கா நற்செய்தியில் இயேசு தன்னுடைய மூன்று சீடர்கள் பேதுரு, யோவான், யாக்கோபு இவர்களை அழைத்து கொண்டு மலை மீது ஏறினார். எதற்காக? வேண்டுவதற்காக. அவ்வாறு வேண்டிக் கொண்டிருக்கிற பொழுது அவருடைய முகத்தோற்றம் மாறுகிறது. அவருடைய ஆடையும் வெண்ணிறமாய் மின்னுகிறது. அதற்கு பிறகு அந்த மோசேயும் எலியாவும் இயேசுவோடு பேச ஆரம்பிக்கின்றார்கள். இந்த காட்சியை பேதுரு பார்க்கிறார். பார்த்துவிட்டு, நாம் இங்கே இருப்பது மிக நல்லது. பேதுரு இயேசுவை பார்த்து, உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரம் அமைப்போம் என்று சொன்னார். சற்று நேரத்தில் மேகம் வந்து அவர்களை மறைத்துக் கொள்கிறது. மேகத்திலிருந்து ஒரு குரல், இவரே அன்பார்ந்த மைந்தர், தேர்ந்து கொள்ளப்பட்டவர், இவருக்கு செவிசாயுங்கள் என்று இன்றைய இறைவார்த்தை சொல்கிறது. அன்பர்களே, இயேசு எதற்காக மலைக்கு சென்றார்? அதுவும் தனியாக செல்லவில்லை, சீடரோடு சென்றார். சீடர்களுக்கு வாழ்க்கையின் தத்துவத்தையும் வாழ்க்கை பயணத்தையும் வாழ்க்கையின் குறிக்கோளையும் வாழ்க்கை வாழ, இறைபணி செய்ய, இறையாட்சி திட்டத்தை நிறைவேற்ற இறைவனின் பலம் வேண்டும், அவருடைய திட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்களை மலைக்கு அழைத்து சென்றார். அன்பர்களே, நம்முடைய வாழ்வில் நாம் மலையேற பயிற்சி பெற வேண்டும். அவருடைய என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கையில் அன்றாட சூழல்களில் நிலவுகின்ற ஏற்றத்தாழ்வுகள், ஏற்ற இறக்கங்கள், சமதளங்கள், பள்ளங்கள், பள்ளத்தாக்குகள் இவற்றையெல்லாம் நாம் கடந்து சென்று இறைவனை நோக்கி நாட வேண்டும். இது மலையேறுதலின் அர்த்தமாகும்.
இந்த மலையேறுதல் எதற்காக? இறைவனை பற்றி கொள்வதற்காக, இறைவனின் திட்டத்தை புரிந்து கொள்வதற்காக. வாழ்க்கையில எல்லா நேரத்திலும் ஒரே சமதளமாக இருப்பது கிடையாது. மகிழ்ச்சியான தருணங்கள் அல்லது மகிழ்ச்சி குறைந்த நேரங்கள், வெறுப்பூட்டும் நிகழ்வுகள், பகைமை நினைவுகள், நிகழ்வுகள் என்று நடந்து கொண்டே இருக்கிறது. இவற்றையெல்லாம் கடந்து நாம் வாழ வேண்டும் என்றால் நமக்கு இறை ஆசீர் தேவை, இறை வல்லமை தேவை என்பதை இயேசு நமக்கு விளக்கி காண்பிக்கின்றார். இயேசு தன்னுடைய பலத்தை வைத்து ஒட்டு வைத்துக் கொண்டு அவரால் இறைபணி செய்ய முடியாது, இறைவனின் திட்டத்தை நிறைவேற்ற முடியாது என்பதை உணர்ந்தவராகத்தான் அவர் மலை மீது ஏறினார், ஜெபிப்பதற்காக, வேண்டுவதற்காக. நாமும் சாதாரண மனிதர்கள், நம்முடைய வாழ்க்கையில் நாம் சாதிக்க வேண்டும், இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ வேண்டும் என்றால் நாம் நம்முடைய இந்த ஏற்ற இறக்கங்களை, சமதளங்களை கடந்து செல்ல வேண்டும். யாரோடு? இறைவனோடு ஒன்றிப்பதற்கு, ஜெபத்தில் உரை உறவாடுவதற்கு. அவ்வாறு உரையாடுவதால் நாம் பெற்றுக்கொள்ளுகிற பலமும் ஆற்றலும் வல்லமையும் மிக பெரிதாகும். இதை நாம் ஏன் பார்க்கிறோம் என்றால், இயேசு அவ்வாறு மலை மீது ஏறி அங்கு மோசே எலியாவோடு எதை பற்றி பேசினார்? அந்த மூவருமாக சேர்ந்து கொண்டு இயேசுவை பற்றி பேசினார்கள், விவாதித்தார்கள், உரையாடினார்கள். அது என்ன விவாதம், என்ன உரையாடல்? அது இயேசுவின் இறப்பை பற்றி. அப்ப இயேசுவின் இறப்பு ஒரு சாதாரண இறப்பு அல்ல, ஒரு கொடூரமான இறப்பாக நிகழப்போகிறது. அந்த கொடூரமான இறப்ப இறப்பையும் அவமானத்தையும் துன்பத்தையும் தாங்கிக் கொள்ளுகிற அந்த பக்குவம் தெளிவும் இயேசுவுக்கு வேண்டும் என்பதெல்லாம் பற்றி அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சீடர்களுக்கு பாதி புரிந்தது, பாதி புரியவில்லை. எல்லாரும் தூக்க கலக்கத்தில் இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவனின் திட்டத்தை புரிந்து கொள்ளாமல் தூக்க கலக்கத்தில் வாழ்ந்த காலங்கள், நேரங்கள் அதிகமாகும். எனவே இந்த நிலையில்தான் நாம் ஜெபத்தோடு ஒன்றித்திருக்கிற பொழுது, ஜெபத்தில் ஆண்டவரோடு நிலைத்திருக்கிற பொழுது இறைவனின் திட்டத்தை உணர்ந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, நாம் அவருடைய வல்லமை பெற்று அந்த திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய இறையாட்சியின் சாட்சிகளாக நம்மால் வாழ முடியும்.
இரண்டாவதாக அன்று பேதுரு சொன்னார், அந்த மகிழ்ந்த நிலையில், மகிழ்ச்சியுற்ற நிலையில் என்ன ஆனது? அவருடைய முகத்தோற்றம் மாறியது. இயேசுவின் முகத்தோற்றம் மாறியது என்பதை பேதுரு பார்த்தார். அவருடைய உடைகளெல்லாம் வெண்ணிறமாக காட்சியளித்தது, மின்னியது. இதனுடைய பொருள் என்ன? ஆண்டவரோடு நாம் இணைந்திருக்கிற பொழுது, ஜெபத்தில் ஈடுபடுகிற பொழுது நம்முடைய அகத்தோற்றம் மட்டுமல்ல, நம்முடைய அகத்தோற்றம் புறத்தோற்றம் அனைத்து மாறுபடுகிறது. இதனுடைய பொருள் என்ன? புறத்தோற்றம் நமக்கு தெரியும், முகமலர்ச்சி, அந்த இறை தன்மை தெரிந்து கொள்ளலாம். அகத்தோற்றம் நம்மில் இருக்கிற அந்த பய உணர்வுகள், அச்ச உணர்வுகள், பகைமை உணர்வுகள், வெறுப்பு தன்மைகள் எல்லாம் மாற்றப்பட்டு நம்முடைய இதயமும் ஆண்டவர் வாழுகின்ற இல்லமாக, கூடாரமாக மாறும். இதைத்தான் பேதுரு சொன்னார், மூன்று கூடாரங்கள் அமைப்போம் என்று. எப்படிப்பட்ட கூடாரங்கள்? இறைவன் வாழுகின்ற கூடாரங்கள். அது என்ன? நம்முடைய இதயங்கள் இதயம் இறைவன் வாழுகின்ற கூடாரங்களாக மாற வேண்டும். ஆக ஒன்று பார்ப்பது நம்முடைய அகத்தோற்றம் மாற வேண்டும். நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்கள் இவை மாற்றம் பெற வேண்டும். எண்ணங்களும் சிந்தனைகளும் இறைவனுக்கு உகந்ததாக இருக்க வேண்டும். அவ்வாறு உகந்ததாக இருந்தால்தான் நம்முடைய செயல்பாடுகளும் கடவுளுக்கு உகந்ததாக, பிறருக்கு நல்ல பயன் விளைவிப்பதாக அமையும். இது மூன்று ஒன்று சேருகிற பொழுது இறைவன் நம் இதயத்தில் தங்குகிறார். நாம் இறைவனுக்கு கூடாரங்கள் அமைக்க முடியும். எப்படிப்பட்ட கூடாரங்கள்? இறைவன் வாழுகிற இதய கூடாரங்களை நம்மால் அமைக்க முடியும். இறைவன் நம்மில் குடிகொள்வார். இவ்வாறு குடிகொண்டால்தான் அன்று வானக தந்தை இயேசுவை பார்த்து, இவரே அன்பார்ந்த மகன், தேர்ந்து கொள்ளப்பட்டவர், இவரை நான் பூரிப்படைகிறேன். நம்மையும் குறித்து பூரிப்படைவார் வானக தந்தை. எப்போது நாம் ஜபத்தில் இணைகின்ற பொழுது, இறைவனின் திட்டத்தை புரிந்து கொள்கிற பொழுது, அவமானப்பட்டாலும் துன்பப்பட்டாலும் அந்த பலத்தை, அதற்கு வேண்டிய பலத்தை இறைவனிடம் பெற்றுக் கொள்கிற பொழுது, நம்முடைய உள்ளத்தை, வாழ்வை இதையில் வாழுகின்ற கூடாரமாக மாற்றுகிற பொழுது இறைவன் நம்மை குறித்து பெருமைப்படுவார். நம்மையும் பார்த்து இவரே அன்பார்ந்த மைந்தர், இவரே அன்பார்ந்த மகள் என்று சொல்லி பெருமைப்படுவார். அன்பர்களே, இரண்டாவது வாசகத்தில் பிலிப்பியருக்கு திருமுகத்தில் சிலுவை பகைவருக்கு அது எதிரியாகும், எதிரியின் அடையாளம். ஆனால் திருமுழுக்கு பெற்ற நமக்கு சிலுவை என்பது ஒரு உற்ற தோழனாகும். சிலுவை ஒரு அடையாளம். என்ன அடையாளம்? வெறுமனே பார்த்தால் தோல்வியின் அடையாளம். ஆனால் நமக்கு அது வெற்றியின் சின்னம், நம்மை வாழ்விக்கின்ற சின்னம், நம்முடைய மீட்பின் சின்னம், நம்மை மீட்டெடுக்கிற சின்னம். அதைத்தான் தூய பவுலடியார் மீண்டும் மீண்டுமாக சொல்கிறார். அன்பர்களே, வாஞ்சைக்குரியவர்களே, அன்பார்ந்தவர்களே, நீங்கள் பேறு பெற்றவர்கள், இறைவனில் நிலை பெற்றிருங்கள், உயிர் பெற்றிருங்கள் என்று தூய பவுலடியார் தெளிவாக சொல்கிறார். முதல் வாசகத்தில் தொடக்க நூலில் அபிரகாமுக்கு இறைவன் ஆசி வழங்கினார் என்று நற்செய்தி சொல்வது போல, நாம் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், நாம் இறைவனுக்கு உரியவர்கள், அவருடைய அன்பான மைந்தர்கள், பிள்ளைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் இறைவனின் ஆசிரை அபரிமிதமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதைத்தான் முதல் வாசகமும் நம் குறிப்பிட்டு காண்பிக்கிறது. ஆகவே அன்பர்களே, நாம் நம்முடைய நிலையிலிருந்து கடந்து எழுவோம், இறைவன் என்ற மலைக்கு செல்வோம். தனியாக அல்ல, இயேசுவோடு, நம்முடைய உறவுகளோடு எழுந்து நடந்து நாம் இறைவனை நோக்கி செல்வோம். இறைவன் நமக்கு அருள் கொடுப்பார். இறைவன் நம்முடைய அன்றாட நிகழ்வுகளில் நடக்கக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தாங்கிக் கொள்கிற சக்தியை கொடுப்பார். அந்த நேரங்களில் இயேசு சிலுவை வைத்துக் கொண்டு நம்மை பலப்படுத்துவார். பலப்படுத்தி அதையெல்லாம் கடந்து வெற்றி கொண்டு வாழ்ந்து இறைவனின் ஆசிரை பெற நமக்கு இயேசு எப்போது உடன் இருப்பார். அன்று மூன்று சீடர்களுக்கு பேதுரு, யோவான், யாக்கோபுக்கு இயேசு எப்போது உடன் இருந்தது போல அவர்களை தன்னந்தனியே கீழே விட்டுவிடவில்லை, மலையடி வாரத்தில் விட்டுவிடவில்லை. தன்னோடு இணைத்துக் கொள்கிறார், சேர்த்துக் கொள்கிறார் தன்னுடைய பயணத்தில். நம்மையும் இயேசு மலையடி வாரத்தில் விட்டுவிட மாட்டார். இந்த மலையடி வாரத்திலிருந்து நம்மையும் கைதூக்கி சென்று மலை ஏற, ஜெபிக்க, இறைவேண்டல் செய்ய, இறைவனின் பலத்தை பெற்றுக்கொள்ள, அவருக்கு சாட்சி சொல்ல நமக்கும் இறைவன் இயேசு நம் கூட இருந்து நமக்கு உதவுகிறார், நம்மோடு பயணிக்கிறார். இறைவார்த்தை நம்புவோம். இயேசு என்னோடும் உங்களோடும் பயணிக்கிறார். குறிப்பாக அவமானப்படுகிற நேரங்களெல்லாம் நீ மட்டுமல்ல, இயேசுவும் உன்னோடு உடன் இருக்கிறார் என்பதை நாம் நம்புவோம்.
அன்பு இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம். அன்று மலை மீது ஏறிய நீ சீடரோடு அவர்களுக்கு முன்பாக உமது முகத்தோற்றம் மாறியது, ஆடைகள் விண்மீன் போல் ஒளி வீசியது. அது மட்டுமல்ல, ஆண்டவர் உம்மை பலப்படுத்தினார், திடப்படுத்தினார். உமது கடினமான பாதையை கடந்து செல்ல, கடினமான பாதையிலிருந்து வெற்றியை மேற்கொள்ள எங்கள் வாழ்விலும் எங்களோடு இரும், நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவும். நாங்கள் மலையடி வாரத்தில் நின்று விடாமல் தொடர்ந்து உம்மை- உம்மோடு பயணித்து மலையை ஏறி ஜெபித்து வாழ்வில் வெற்றி அடைய உமது தந்தையின் ஆசீரை பெற எங்களுக்கு உதவியருளும். தந்தையே, இவற்றையெல்லாம் உம்மகன் இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றே.